Welcome to Vanilla Views. மீன் குழம்பை எப்படி டேஸ்ட்டாக வைக்கலாம் அப்படிங்கிற சீக்ரெட்டை தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க முதல்ல பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி மஞ்சப்பாறை மீன் ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். முதல்ல மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு டிப்ஸே என்ன அப்படின்னா, மீனை ரொம்ப சுத்தமாக க்ளீன் பண்ணணும். வாங்கிட்டு வந்தோடனே மீன் எவ்வளோ ஸ்மெல் அடிக்கும் உங்களுக்கு தெரியும். மீன் கழுவுறதுக்கு முன்னாடி உங்கள் ரெண்டு கையிலையும் கொஞ்சம் எண்ணெயை தேய்ச்சிக்கோங்க. அப்படி தேய்க்கிறதுனால மீனோட ஸ்மெல்லு நம்ம கைக்கு அடிக்காது. அதுக்கப்புறம் மீனை நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணுங்கள். ரெண்டு தடவை மூணு தடவை சும்மா கழுவி விட்டுட்டு அடுத்து இந்த மாதிரி ஒரு கத்தியை யூஸ் பண்ணி நடுவில் இந்த மாதிரி ரெட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துருங்க. அது சுத்தமாக போகலை அப்படின்னா அதை ஒரு ப்ரெஷ்ஷு வச்சு தேய்ச்சி எடுத்துருங்க. அது ஒரு பொட்டு கூட இருக்கக்கூடாது. அது இருந்துச்சுன்னா அப்படின்னாத்தேன் நம்ம மீன் ஒரு மாதிரியாக ஸ்மெல் அடிக்கும், கவுச்சி ஸ்மெல்லு, சாப்பிடவே முடியாது. நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறமா உப்பு போட்டு மூணு தடவை வாஷ் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நான் சுத்தமாக கழுவி எடுத்துட்டேன். அதில் பாதி மீனை பொரிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். மீதத்தை ஆனங்காய்ச்ச போகிறேன். ஆனங்காய்ச்சறதுக்கு முன்னாடி அந்த மீன் துண்டுகளை நம்ம என்ன செய்ய போகிறோம்னா மசாலா போட்டு பிரட்டி வைக்க போகிறோம். நீங்கள் எப்பயும் குழம்புக்கு போடுற மாதிரி எல்லா மசாலையும் இதில் போட்டுருங்க. மிளகாய் பொடி மூணு ஸ்பூனு, மல்லிப்பொடி ஒரு ஸ்பூனு, மஞ்சப்பொடி அரை ஸ்பூனு. நான் இதில் சீரகம் சோம்பு இரண்டையும் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா சேர்த்து கலந்து விட்டுருங்க. கூடவே ஒரு கையளவுக்கு வெங்காயத்தை நறுக்கின வெங்காயத்தையும் போட்டுருங்க. தேவைப்பட்டால் ஒரு சொட்டு தண்ணி விட்டு கூட கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. அவ்வளோதான். அது கொஞ்ச நேரம் ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளியை வெட்டிக்கிடுவோம். நான் இந்த சமையலுக்காக அஞ்சு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். எப்பயும் சொல்கிற மாதிரி தக்காளி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பாதி பாதியாக வெட்டி போட்டுட்டு உள்ளே ஏதாச்சும் புழு ஏதாச்சும் இருக்கான்னு நல்லா செக் பண்ணிவிட்டு கட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. உங்களால் எவ்வளோ பொடிசாக கட் பண்ண முடியுதோ அவ்வளோ பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. நான் இதில் மூணு பெரிய வெங்காயமும் பத்து பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயமும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வெங்காய வெங்காயத்தையும் நறுக்கி வச்சாச்சு, தக்காளியையும் நறுக்கியாச்சு. இந்த நறுக்கிற நேரத்திலேயே அடுப்பில் சட்டியை வைங்க. நல்லா வாயகன்ற பாத்திரமாக வச்சுக்கோங்க. சட்டியை வச்சு ச எண்ணெயை ஊற்றுங்க. நான் எப்பயுமே சமையலுக்கு அதிகமாக எண்ணெய் ஊற்றுறதில்ல, அளவாக தான் ஊற்றுவேன். அந்த அளவு எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச பிறகு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போடுங்க. வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறமா சீரகம் போடுங்க. இன்றைக்கி நான் வாங்கினதில் கருவேப்பிலை கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்ததுனால அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வெந்தயம் சீரகம் நல்லா பொரிஞ்ச பிறகு அதில் மூணு மிளகாய் வத்தலை போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் அதிகமாக சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு அஞ்சு வெள்ளைப்பூடை நறுக்கின வெள்ளைப்பூடையும் சேர்த்துருக்கேன். நறுக்கி வச்சுருந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்தாச்சு.
கூடவே பெரிய வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்குங்க. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். இப்போ நறுக்கின தக்காளி ஃபுல்லாக போட்டுருவோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பும் போட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கின பிறகு இதில் கொஞ்சத்தை மட்டும் விட்டுட்டு முக்கால்வாசி அளவுக்கு ஒரு தட்டில் எடுத்துருங்க. இது நம்ம மிக்சியில் அரைக்க போகிறோம், அதனால் கொஞ்சம் ஆறட்டும். இப்போ நம்ம ஏற்கனவே மசாலா பொடி போட்டு கலந்து வச்சுருந்தோம்ல, அந்த மீன் துண்டுகளை எடுத்து இந்த கலவையில் சேர்த்துருங்க. சேர்த்து ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு அது நல்லா மசாலா வாசம் போகிறதுக்காக ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றுங்க. நான் இதில் அரிசி கழிஞ்ச தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன். மொதல் ரெண்டு தடவை கழுவி ஊற்றிட்டு மூணாவது தண்ணியை ஊற வச்சு அந்த தண்ணியை சமையலுக்காக எடுத்துக்கிடுவேன். இப்போ நல்லா வெந்து வரட்டும். உங்களுக்கே தெரியுது, நல்லா வெந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த ம தக்காளி வெங்காயம் வதங்கினது இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இடையில தேங்காவை ஒரு தேங்காவை அரைச்சி எடுத்திருக்கேன். அதில் பாதி தேங்காயை நான் தேங்காய் பால் எடுத்துக்கிறேன். தேங்காய் பால் எடுத்தவ மிச்சம் பாதி தேங்காவை அப்படியே வச்சுக்கிடுவோம். இப்போ தேங்காய் பால் ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுக்குள்ளே நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த அரைச்ச கலவையை ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த மீன் இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கிண்டி விட்டு வதக்குங்க. இது நல்லா வெந்துக்கிட்டு இருக்க நேரத்துலையே புளி எடுத்து நல்லா பிணைஞ்சிக்கோங்க. இந்த புளி நான் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஏற்கனவே முதல்ல ஊற வச்சதுனால டக்குன்னு புளிஞ்சாச்சு. இந்த புளி கரைசலையும் மீன் இதில் ஊற்றிருங்க. நல்லா வெந்து வரட்டும். கொதிச்சு வர்றப்ப தேங்காய் பாலை ஊற்றுங்க. தேங்காய் பால் ஊற்றுனோடனே உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி தெரியும். ஆனால் வெந்து முடித்த பிறகு நல்லா திக்காக வந்துடும். நம்ம மிச்சம் வச்சுருந்த அந்த தேங்காவையும் இதில் போட்டுருங்க. நல்லா கிண்டி விட்டுருங்க. பொதுவாக மீன் குழம்புக்கு தேங்காவை நிறையா அரைச்சி ஊற்றுனா டேஸ்ட் நல்லா இருக்காது. இதில் என்னோட நான் எடுத்துகிட்ட தேங்காய் கொஞ்சம் சின்னதாக இருந்தனால முழுசாக போட்டேன். இதில் அரை மூடி தேங்காய் போட்டால் கூட போதும். நீங்கள் முழுசாக எல்லா தேங்காயும் அரைச்சி ஊற்றுனீங்க அப்படின்னா லாஸ்ட்டில் ஆனம் ரொம்ப திக்காக இருக்கும், சாப்பிடவே முடியாது. பாதி தேங்காவை மட்டும் தேங்காய் பால் எடுத்து ஊற்றுறதுனால சாப்பாடோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இடையிலேயே மல்லித்தழையை குட்டி குட்டியாக வெட்டி போட்டுருங்க. நான் எப்பயுமே வெட்டி போடுறதுக்கு சிஸ்ஸர் யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ வெட்டி போட்டாச்சு. குழம்பு நல்லா கொதிச்சு வருது. உங்களுக்கே இப்போ தெரியும் முதல்ல எவ்வளோ தண்ணியாக இருந்துச்சு, இப்போ பாருங்கள் நல்லா திக்காயிருச்சு. நல்லா கொதிச்சு வர்ற வரைக்கும் அடுப்பை ஆனில் வச்சுக்கோங்க. இடையில இடையில கொஞ்ச நேரம் சிம்மில், கொஞ்ச நேரம் ஆனில் இப்படி வச்சு மாற்றி மாற்றி வைங்க. என்னோடய சீக்ரெட் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கடைசியில் தேங்காய் எண்ணெயை மறக்காமல் ஊற்றிடுங்க. தேங்காய் எண்ணெயை ஊற்றி ஒரு கிண்டு கிண்டிட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மிலேயே வச்சு இறக்கிடுங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு மீன் குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட போகலாம். இதுக்கு ஒயிட் ரைஸ் மட்டும் இல்லை, தேங்காய் சாதம் வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப செம டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் பொதுவாக மீன் குழம்பு காய்ச்சிறப்ப பெரும்பாலும் தேங்காய் சோறு தான் ஆக்குறது. இன்றைக்கி ஒயிட் ரைஸ் வச்சுருந்தேன். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு கோவக்காய். மீன் குழம்பும் கோவக்காய்க்கும் அடிச்சுக்கிற ஆளே கிடையாது. பொரித்த மீன் ஒரு பீஸு, கோவக்காய் ஒரு பீஸு, சோறு ஒன்று கொஞ்சம் கலந்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அந்த சாப்பாடு டேஸ்ட்டு எப்படி இருந்துச்சுன்னு நான் இப்போ சொல்லவே முடியாது. பார்க்கவே எச்சி ஊறுது. அவ்வளோ டேஸ்ட்டான சாப்பாடு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் பிள்ளைங்க ரொம்ப ரசித்து சாப்பிட்டாங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் போடுங்க. Thank you.